ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது Megathoodham தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம். கனிமொழியே அத்தியாயம் 27. Chennai port club road. மேல்தட்டு மக்களின் பங்களாக்கள் மட்டும் நிறைந்த அந்த பகுதியில் பல ஏக்கர் நிலப்பரப்பை விழுங்கி கட்டப்பட்டிருந்தது அந்த வீடு. எந்நேரமும் வேலையாட்கள் பரபரப்பாக சுற்றி கொண்டிருக்க அவ்வீட்டின் சமையலறையில் பதட்டத்துடன் இயங்கிக் கொண்டிருந்தாள் 28 வயது கயல்விழி. கணவனுக்கு காஃபி போட்டு எடுத்து சென்றவள் இன்று என்ன திட்டு காத்திருக்கிறதோ என்ற தயக்கத்துடன் அவர்கள் அறையின் கதவை தட்டினாள். கதவை தட்டாமல் சென்றால் அதற்கும் அவன் ஏதாவது குதர்க்கமாக பேசுவான் என்பதை இத்தனை வருட திருமண வாழ்க்கையில் அவள் நன்கு அறிந்த ஒன்று. உள்ளே சென்றவளுக்கு முதுகு காட்டியபடி போனில் யாருடனோ உரையாடி கொண்டிருந்தவனை மெதுவாக அழைத்தாள் அவள். என்னங்க காஃபி என்ற அவளின் குரலில் திரும்பியவன் அலட்சியம் வழியும் முகத்துடன் காஃபி கப்பை வாங்கி கொண்டான். சிறிது நேரம் போனில் பேசிவிட்டு வைத்தவன் காஃபியில் ஒரு மடக்க அருந்திவிட்டு முகசுளிப்புடன், மனுஷன் குடிப்பானடி இந்த காஃபிய என்று கத்திவிட்டு அவன் கையிலேயே கப்பை திணித்தவன், உன்ன மாதிரி ஒரு பட்டிக்காட் முட்டாள கட்டிக்கிட்டதுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் என தலையில் அடித்தபடி கிளம்பினான். கயல்விழி கண்களில் நீர் வழிய நின்றவள் வழக்கம் போல அதை துடைத்து கொண்டு அடுத்த வேலையை பார்க்க சென்றாள். கணவனை தொடர்ந்து கீழே வந்து சோஃபாவில் ஒரு இளம்பெண் அமர்ந்திருக்க அவளிடம், நீங்க யாரை பார்க்கணுமா என்று புன்னகையுடன் கேட்க அதற்கு அந்த பெண் அழகாக முறுவலித்தாள். நான் நேத்ரா நாராயணன். என்னோட மேரேஜ் இன்விடேஷனை டாக்டர் கிரிதரனுக்கு கொடுத்துட்டு போக நானும் என்னோட அண்ணனும் வந்திருக்கோம் என்று புன்னகை ததும்பும் முகத்துடன் கூற கயல்விழி, அவர் வெளியே தோட்டத்தில் இருக்காரு, கொஞ்சம் இருங்க கூட்டிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு செல்லவும் நேத்ரா பெருமூச்சு விட்டபடி காத்திருந்தாள் கிரிதரனுக்காக. கயல்விழி சென்று நேத்ரா வந்திருப்பதாக கூறவும் கிரிதரன் நக்கலாக, யாரு அந்த எடிட்டர் நாராயணனோட பொண்ணா, என்ன விஷயமா வந்திருக்கா என்று கேட்டபடியே உள்ளே சென்றவனின் பார்வை சோஃபாவில் நேத்ராவின் அருகில் அமர்ந்திருந்த விஷ்ணுவை பார்த்ததும் பதற்றமானது. ஆனால் பக்கத்தில் கயல் இருந்ததால் அதை முகத்தில் காட்டிக்கொள்ளாமல் நடந்தவனின் மூளையில் ஆயிரம் கேள்விகள். இவன் இன்னும் சாகாம உயிரோடு தான் இருக்கானா என்ற ஆச்சரியம் அப்பட்டமாக முகத்தில் தெரிய பொய்யான புன்னகையை உதட்டில் ஏந்தி அவர்கள் இருவரையும் வரவேற்றான் அவன். வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க விஷ்ணு சார்? ஒரு வருஷமா ஆளையே காணோம். பைதவே உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் என்றவனை பார்த்து நேத்ரா ஆத்திரத்துடன் பற்களை கடித்தாள். விஷ்ணுவிற்குள் கனன்று கொண்டிருந்த கோபம் தகுந்த நேரம் பார்த்து அவன் மீது பாய காத்திருந்தது. நான் எங்கே இருந்தேன்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா டாக்டர் கிரி? அப்போ உங்களுக்கு என்னோட ஒய்ஃப் மரணம் பற்றி கூட தெரிஞ்சிருக்குமே.
என்றவனின் குரலில் அவன் அடக்க முடியாமலும் அவனது கோபம் எட்டி பார்த்தது என்னவோ உண்மை. கிரிதரனோ கயல்விழி இதை கேட்டுக்கொண்டிருப்பது தனக்கு நல்லதன்று என்று எண்ணியவன், கயல்மா போய் எல்லாருக்கும் காஃபி எடுத்துட்டு வா என்று புன்னகைத்தபடி கூற, அவளோ கணவனின் அத்தி பூத்தாற் போன்ற அந்த சிரிப்பை கண்டு மகிழ்ந்தவளாக இதோ கொண்டு வரேங்க என்று சிரித்த முகமாக சமையலறைக்குள் சென்றாள். அவள் சென்றதும் கிரி, நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க? உங்கள் அப்பங்கிட்ட நான் சொன்னதெல்லாம் உனக்கு மறந்து போச்சா என்று நேத்ராவை அடிக்குரலில் மிரட்ட, அதை கேட்ட விஷ்ணுவுக்கு அவனை கொல்லாம் போல் ஆத்திரம் வந்தது. கடினமான குரலில், இன்னொரு தடவை நாராயணன் சார் பற்றியோ அவரோட பொண்ணை பற்றியோ நீ ஒரு வார்த்தை பேசினாலும் அடுத்த வார்த்தை பேச உனக்கு நாக்கு இருக்காது ராஸ்கல் என்று விஷ்ணு உரைக்க, கிரி ஏதோ சொல்ல வந்தவன் கயல்விழி வரும் அரவம் கேட்டு அமைதியானான். விஷ்ணு கயல்விழி தந்த காஃபியை அருந்தியபடி, அப்புறம் சிஸ்டர் உங்கள் அப்பா எப்படி இருக்காரு? மினிஸ்டர் ஆச்சே, நல்லா தான் இருப்பார். உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா எனக்கு அவரோட நம்பர் மட்டும் தர முடியுமா? நேத்ரா கல்யாணத்துக்கு அவரையும் இன்வைட் பண்ணணும். ஃபோன் பேசி அப்பாயின்மெண்ட் வாங்கினா எங்களுக்கும் வேலை ஈஸியாக முடியும் என்றான் கிரிதரனை ஓரக்கண்ணால் பார்த்தபடியே. கிரிதரனுக்கு மாமனாரின் பெயரை கேட்டதும் பகீர் என்று இருந்தது. அமைச்சராக இருந்தாலும் நீதி நியாயம் என்று பேச்சு பிழைக்கத் தெரியாத மனிதர் என்பது அவரை பற்றி அவனது கணிப்பு. தாய் மாமனாக போய்விட்டதால் மதித்து தொலைக்க வேண்டியிருக்கிறது என்றாலும் அவரது அமைச்சர் பதவியும் அவனது இந்த பயத்திற்கு முக்கிய காரணம். ஆனால் அவன் சுதாரிப்பதற்குள் கயல்விழி இன்முகத்துடன் விஷ்ணுவுக்கு தந்தையின் பர்சனல் நம்பரை கொடுத்துவிடவும் கையாலாகாமல் விழித்தான் அவன். அவனது அந்த பார்வையில் தெரிந்த பயமே மனதுக்கு இதமளிக்க கிரிதரன் கயல்விழியிடம் விடை பெற்றனர் விஷ்ணுவும் நேத்ராவும். நேத்ரா விஷ்ணுவுடன் காரில் ஏறியவள், அண்ணா ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கிற எவிடன்ஸை மினிஸ்டர் சார் கிட்ட காட்டினாலே போதும் தானே, இனிமே நம்ம எதுக்கு வெயிட் பண்ணணும் என்று கேள்வியாக விஷ்ணுவை பார்த்தபடி கேட்டாள். விஷ்ணு, இந்த எவிடன்ஸ் ஹாஸ்பிட்டலில் ஆர்கன் ட்ரேட் நடக்கிறதுக்கு தான், பட் அதில் கிரிதரன் கனெக்ட் ஆகிருக்கிறதுக்கு ப்ரூவ் பண்ணணும்னா நமக்கு இந்த கம்பவுண்டர் முருகேசன் கிடைக்கணும் நேத்ரா. அரவிந்த் தேனிக்கு தான் போயிருக்கான், அவன்கிட்ட இருந்து ஒரு நல்ல நியூஸ் வரணும்னு எனக்கும் தோணுது, பார்ப்போம் என்று பெருமூச்சு விட்டபடி காரை எடுத்தான். ஊட்டி மவுண்ட் கல்லூரி. கல்லூரி முடிந்து கூடைப்பந்து பயிற்சிக்கு போகாமல் பூர்வி நேரே டிபார்ட்மெண்ட்டுக்கு செல்ல மானஸ்வி குழப்பத்துடன் அவள் அருகே வருவதற்காக காத்திருந்தாள். பூர்வி உள்ளே சென்ற சில நிமிடங்களில் வெளியே வந்தவள் கையில் ஒரு அப்ளிகேஷன் இருக்க மானஸ்வி இன்னும் குழம்பினாள். பூரி, என்னடி அப்ளிகேஷன் இது என்று கேட்டவளிடம், இதுவா, நான் பிரிட்ஜ் கோர்ஸ் ஜாயின் பண்ண போகிறேன் மனோ, அதுக்கு தான் இது என்று காட்ட அதில் application for joining mass communication and journalism என்று எழுதியிருக்க மானஸ்வி திகைத்தாள்.
நீ ஜேர்னலிசம் படிக்க போறியா? ஏன் இந்த திடீர் முடிவு என்று கேட்க பூர்வி அமைதியாக இருந்தாள். பின் பெருமூச்சு விட்டவள், அன்னைக்கு அந்த குழந்தைக்கு நடந்த மாதிரி இந்த சமுதாயத்தில் நிறைய இடத்துல அநியாயம் நடக்குது மனு. அதை நம்ம தைரியமாக கேள்வி கேட்கணும்னா நம்ம அதுக்கான தகுதி வேணும். இந்த கோர்ஸ் மூலமாக எனக்கு அது கிடைக்கணும் நம்புகிறேன் என்று சொல்லிவிட்டு மானஸ்வியை பார்த்தவள், I want to become a journalist Manu என்று தீர்மானமாக உரைத்தாள். பட் இது கொஞ்சம் ரிஸ்கான ஃபீல் பூரி என்று அவள் தயங்க, பூர்வி அவளது கைப்பிடித்தபடி, இந்த உலகத்தில் ரிஸ்க் இல்லாத ப்ரொஃபஷன் எதுவுமே கிடையாதுடி என்று பதிலளித்தபடி அவளை அழைத்து கொண்டு சென்றாள். நேரே விபாவிடம் சென்றவள், சீனியர், நான் இனிமேல் வீக்லி 2 டேஸ் தான் ப்ராக்டிஸ்க்கு வர முடியும், பிரிட்ஜ் கோர்ஸ் ஜாயின் பண்ண போகிறேன் என்று விபரத்தை கூற விபாவின் அருகில் அமர்ந்திருந்த சிபு அவள் கையிலிருந்த அப்ளிகேஷனை வாங்கி பார்த்துவிட்டு திகைத்தான். ஏய் மிளகாப்பொடி, இந்த விபரீத முடிவு? ஆல்ரெடி ஒருத்தன் ஜேர்னலிசம் படித்ததால் தான் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை இழந்துட்டு நிற்கிறான். இப்போ நீயும் இந்த லிஸ்ட்டில் சேர போறியா என்று கடுப்புடன் கேட்டான். அவனை பார்த்து புன்னகைத்த பூர்வி, நமக்கு பிடிச்சவங்க கூட இருக்கணும்னா எதை வேணால் செய்யலாம் சிபு, அவங்களுக்காக நம்ம எதை வேணாலும் இழக்கலாம், இது எல்லாமே நீ யூஸ் பண்ண வார்த்தைகள் தான் என்று சொல்லிவிட்டு அர்த்தம் பொதிந்த பார்வை பார்த்தாள். சிபு அவளை குறுகுருவென்று பார்த்தபடியே, அப்போ உனக்கு பிடிச்ச யாரோ ஒருத்தருக்காக நீ ஜேர்னலிசம் கோர்ஸ் ஜாயின் பண்ண போற அப்படிதானே என்று கேட்க பூர்வி ஆம் என்று தலையாட்டினாள். சிபுவுக்கு நீண்ட நாட்களாக இருந்த சந்தேகம் இதுதான். பூர்வியின் மனதில் விஷ்ணுவுக்கு என்று ஒரு தனி இடம் இருப்பதாக அவன் நினைத்தது இன்று உண்மையாகவே போய்விட்டது. அவளது பதிலிலிருந்து சில விஷயங்களை ஊகித்தவன், அப்படியா விஷயம்? இங்கே பார் மிளகாப்பொடி, நான் கெஸ் பண்ண ஆளுக்காக தான் நீ இதெல்லாம் பண்ணுறனா ஒரு விஷயத்த நல்லா மண்டையில் ஏற்றிக்கோ, நீ பண்ணுற எதுவும் அவனை அசைக்காது என தீர்மானமாக கூறினான். பூர்வியோ தலையை சிலுப்பிக் கொண்டு, ஒரு பொண்ணை நினச்சா முடியாத காரியம் எதுவுமே இல்லைடா, வெயிட் அண்ட் வாட்ச் என்று சொல்லிவிட்டு விண்ணப்பத்தை பூர்த்தி செய்ய தொடங்கினாள். அவர்களின் உரையாடலை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவளுக்கு இந்த மறைமுக பேச்சு புரியவில்லை என்பதை அவர்கள் முகமே காட்டி கொடுத்தது. சிபு கண் சிமிட்டி அனைவரையும் சில அடிகள் தள்ளி வருமாறு செய்கை காட்ட மனு, விபா, ஜோஷ்னா, ஆகாஷ், ரிஷி நால்வரும் அவன் அருகில் சென்றனர். கொஞ்சம் தலையை குனிங்க மண்டுங்களா என்று சிபு கேலி செய்ய மானஸ்வி கடுப்புன்னு, எங்களை பார்த்தா உனக்கு தவளை மாதிரியா தெரியுது, நீ தாண்டா ஏலியன் மூஞ்சி என்று திட்ட துவங்க அவன் பாவமாக அவளை பார்க்க அவள் நிறுத்தினாள். செல்லக்குட்டி, நீ அப்புறமா கூட என்னை திட்டிக்கோ, நோ ப்ராப்ளம், பட் இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்த காது கொடுத்து கேளுங்க எல்லாரும் என சொல்லவும் அனைவரும் அவன் சொன்ன மாதிரி நின்று கொண்டனர். சிபு மெதுவாக, இந்த மிளகாப்பொடி யாரையோ பயங்கரமாக லவ் பண்ணுது என்று சொல்லவும் அனைவரும் வாய் பிளந்தனர். அவனோ, இதுக்கே வாய் பிளந்தா எப்படி, அவன் யாருன்னு தெரிஞ்சால் நீங்களாம் மயக்கம் போட்டு விழுந்துடுவீங்க என்று பீடிகை போட்டான். எல்லோரும் அவனது பதிலுக்கு காத்திருக்க, அது வேற யாரும் இல்லை, நம்ம விச்சு தான் என்று சொல்லவும் மானஸ்வி, விச்சு அண்ணாவா என்று அதிர்ச்சியில் கத்த அவள் வாயை பொத்தினான் அவன். ஏன் கத்துற, நீயே காட்டி கொடுத்துருவ போல. ஆமா, விச்சு அண்ணாவே தான் என்று தீர்மானமாக கூற அனைவரும் நிமிர்ந்து பூர்வியை பார்த்தனர். அவளோ இது எதையும் அறியாமல் முகத்தில் புன்னகை மின்ன கண்கள் கனவுடன் அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து கொண்டிருந்தாள்.
மனதுக்கு பிடித்தவர்களுக்காக ஏற்கப் போகும் கஷ்டங்கள் கூட ஒரு இனிமையான சுகம்தான். அதை அனுபவித்தவர் மட்டும் உணர முடியும் அற்புதமான உணர்வு அது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Megathoodham தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது Megathoodham தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.